ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சாஸ்திரமும் சமையலும். நாளையிலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா மாலை பட்சம் ஆரம்பிக்குதுங்க. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, மாலை பட்சம்ன்றது நம்ம முன்னோர்கள் வந்து நம்மளை தேடி நம்ம வீட்டுக்கு வர்ற நாளுங்க. இந்த பதினஞ்சு நாள்களை வந்து இந்த பதினஞ்சு நாட்களுங்க அமாவாசையோடு சேர்த்து இந்த நாட்களை வந்து நம்ம நல்லா பயன்படுத்திக்கணுங்க. வீடு வாசல் நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு நம்ம முன்னோர்கள் நம்ம எப்படி இருக்கிறோம், நம்ம பிள்ளைங்க எப்படி இருக்காங்கன்னு பார்க்க வர்ற நாளுங்க. இந்த நாளில் பார்த்திங்கன்னா பதினாலு நாட்கள் கிட்டத்தட்ட இந்த நாட்களில் பார்த்திங்கன்னா தான தர்மங்களுக்கு அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்கணுங்க. டெய்லி எள்ளு தர்ப்பணம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. எள்ளு தர்ப்பணம் நீங்கள் பண்ணணும்னா அதுக்கு நியமங்கள் நிறைய இருக்குதுங்க. டெய்லியும் எள்ளு தர்ப்பணம் அந்த பதினாலு நாட்கள் கொடுத்தது ரொம்ப விசேஷம்னு வச்சுக்கோங்களேன். இது பண்ணுறப்ப பார்த்திங்கன்னா நம்மளுடைய பித்ரு தோஷங்கள் நிவர்த்தி ஆகும். யாராவது வீட்டில் திருமணம் ஆகலை, அப்புறம் வேலை கிடைக்கல, பண கஷ்டம் இருக்குது, கடன் இருக்குது அப்படின்னா அந்த பதினஞ்சு நாட்களையும் நம்ம வந்து எள்ளு தர்ப்பணம் கொடுத்தாக்கா ரொம்ப விசேஷம்னு சொல்லுவாங்க. அந்த எள்ளு தர்ப்பணம் கொடுக்குறப்ப நிறைய நியமனங்கள் நிறைய இருக்குதுங்க. அதை ஃபாலோ பண்ணணும். பண்ணாமல் நம்ம வந்து நம்ம பாட்டுக்கு கொடுக்கணும்னு சொல்கிறாங்கன்ட்டு கொடுக்க முடியாதுங்க. அதை பண்ணுறப்ப பார்த்திங்கன்னா வீட்டில் வந்து ஆண்கள் வந்து சவரம் பண்ணக்கூடாது, எண்ணெய் தேய்ச்சி குளிக்கக்கூடாது. அதுலேயும் பார்த்திங்கனாக்கா பிரம்மச்சரியம் கடைப்பிடிக்கணும். அதில் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா பூண்டு வெங்காயம் சேர்க்காம தான் அந்த ஆண்கள் சாப்பிடணும்னு வச்சுக்கோங்களேன். இத்தனை நியமங்கள் இருக்குது. இருந்தால் இதெல்லாம் பண்ணுங்க. இதெல்லாம் நம்மளால் கடைப்பிடிக்க முடியாதுங்க, இதெல்லாம் நம்மளால் ஃபாலோ பண்ண முடியாது அப்படிங்கிறவங்க நான்வெஜ்ஜு சாப்பிடாதீங்க. இதெல்லாம் பண்ணாமல் நம்ம என்ன பண்ணிக்கலாம், எள்ளு தர்ப்பணம்லாம் இல்லாமல் நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெய்லி யாருக்காவது ஒருத்தருக்கு சாப்பாடு கொடுங்க. முடியாதவங்களுக்கு செருப்பு வாங்கி கொடுக்கலாம். அந்த டயத்தில் யாருக்கும் இல்லாதவங்களுக்கு வந்து உணவு வாங்கி கொடுக்கலாம், புக்கு வாங்கி கொடுக்கலாம், கொடை செருப்பு எல்லாம் தானங்கள் மெயினாக எல்லாமே பண்ணலாம். தானம் பண்ணுறப்ப சாப்பாடு கொடுக்குறப்ப தண்ணி வாங்கி மெயினாக கொடுங்க. இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம முன்னோர்கள் இறந்தவங்களோட திதி வரும். அப்பா அம்மா யாராவது இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்களோட திதி இந்த பதினாலு நாட்களில் சப்தம திதி, சஷ்டி திதி, சதுர்தசி திதி, ஏதோ ஒரு திதியில் இந்த பதினாலு திதியில் நம்ம நம்ம முன்னோர்கள் ஒரு நாள் அந்த திதியில் இறந்துருப்பாங்க கண்டிப்பாக. அந்த திதி எந்த திதின்னு பார்த்தா அன்னைக்குங்க போய் அவங்களுக்கு எள்ளு தர்ப்பணம் போய் உங்கள் வீட்டில் முடிஞ்சாலும் நீங்கள் பண்ண தெரிஞ்சால் அதை பண்ணுங்கள். இல்லைன்னா புரோகிதர்கிட்ட யார்கிட்டயாவது பண்ணுற இடத்துல நீங்கள் பண்ணிட்டு வர்றது ரொம்ப விசேஷங்க. இது பித்ரு தோஷம் நீக்குங்க. பித்ரு தோஷம் எப்படி இருக்கும் அப்படின்னாக்கா நம்மளுடைய ஜாதகத்தில் ஐந்தாம் இடத்துல வந்து பார்த்திங்கனாக்கா பாவ கிரகங்கள் இருந்துச்சு அப்படின்னாக்கா பித்ரு தோஷம் இருக்குன்னு நம் ஜாதகர் சொல்லுவாங்க. அப்படி இருக்கிறோன்னு நினைக்கிறவங்க அப்படி செஞ்சுக்கலாம். அமாவாசை அன்னைக்கு கண்டிப்பாக தர்ப்பணம் பண்ணுங்க. சுத்தமாக எதையுமே நம்மளால் செய்ய முடியிறோம் முடியாதுங்கிறவங்க காக்கா குருவிக்கு வந்து ஒரு தான தர்மங்கள் பண்ணுங்க. பசுக்களுக்கு வந்து உங்களால் முடிஞ்ச அளவு பழம் இல்லைன்னா ஒரு கிலோ அவல் வாங்கி வச்சு அதில் வெல்லம், நாட்டு சர்க்கரை, வாழைப்பழம் கலந்து ஒரு மூணு கிலோ அவல் வாங்கி வச்சுக்கோங்க. டெய்லியும் பசு பக்கத்தில் இருந்தது அப்படின்னா கொடுங்க. இல்லைன்னா கோயிலில் இருக்கிற சிவன் ஆலயம் இந்த ஆலயங்களுக்கு அன்னதானத்துக்கு ஒரு பத்து கிலோ அரிசி வாங்கி வெல்லம், அரிசி, பச்சை பச்சரிசி மெயினாக வாங்கி கொடுங்க. இது மாதிரி தவிடு புண்ணாக்கு அங்கே இருக்கிற மாடு இருந்தாலும் நீங்கள் வாங்கி கொடுத்தீங்கனாலும் நமக்கு அதோடைய முழு பலன் நமக்கு கிடைக்கும்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாலை பட்சத்தை நம்ம விடாமல் பயன்படுத்திக்கணும். மெயினாக ஆண்கள் தாங்க இதில் கடைப்பிடிக்கணும். அதனால் வந்து இந்த மாலை பட்சத்தில் வந்து மெயினான திதி என்ன தர்ப்பணம் கொடுக்கறதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா பரணியும் அஷ்டம திதியும் அஷ்டமி திதியும்னு வச்சுக்கோங்களேன். இந்த நாளில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம முன்னோர்கள் இறந்தவங்க, ஒருத்தங்க ஆக்சிடெண்ட் ஆகி இறந்துருப்பாங்க, தூக்கு போட்டு இறந்துருப்பாங்க. அப்புறம் பார்த்திங்கனாக்க நம்மளோட ஃப்ரெண்டு டாக் வீட்டில் இறந்துருக்கும், பசுமாடு இறந்துருக்கும், ஆடு கோழி இதுங்களுக்கெல்லாம் இந்த தர்ப்பணம் கொடுக்கறது இந்த நாட்களில் தாங்க. அஷ்டம திதி, பரணி திதி இந்த நாட்களில் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது எதையுமே நம்மளாலெல்லாம் கொடுக்கவே முடியாதுங்கிற பட்சத்துக்கு தான் நம்ம வந்து இந்த பதினாலு நாட்களும் தான தர்மங்களுக்கு நிறைந்ததுங்க. இது பித்ரு தோஷத்தை போக்கக்கூடிய அந்த நாட்கள் பதினாலு நாட்கள் மாலைபட்சம். அதனால தான் அந்த மாலைபட்சத்தில் தான் வந்து அதனால தான் நான்வெஜ் எல்லாம் தவிர்க்கணும். இது சா நம்ம முன்னோர்களுக்காக ஒதுக்கணுதுன்னு வச்சுக்கோங்களேன். எல்லா விசேஷமும் இந்த நாளில் தான் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். இதை முடியாத பட்சத்துக்கு நம்ம வீட்டிலேயே பார்த்தீங்கன்னா பிஸ்கட் வாங்கி வச்சு காக்காய்க்கு கொடுக்கலாம். இல்லைன்னா ஒரு டாகுக்காவது நீங்கள் கொடுங்க. ஆனால் மெயினாக இந்த பதினஞ்சு நாள் யாருக்காவது ஒரு ஜீவராசிக்கு டெய்லியும் உணவு கொடுங்க. அதோட பலன் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாலையபட்சம் முடிஞ்ச உடனே நமக்கு கிடைக்கும்னு வச்சுக்கோங்களேன். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.